கிருபை நமக்கு வச்சிருக்கு கிருபை எல்லாத்திலயும் விடுதலையை தரும் அவங்க என்னெல்லாம் சொன்னாங்களோ உனக்கு எல்லாம் நடக்கும் எதெல்லாம் விடுதலை ஆகும் அவ்வளவு நமக்கு கிருபை கிருபைனால என் கிருபை உனக்கு போதும் எல்லாம் வாய தெரிஞ்சுங்க என் கிருபை உனக்கு போதும் அவனுடைய கிருபை மக்களுக்கு போதும் வியாதியா கிருபை இருக்கும்போது வியாதி பெய்யும் சில இடத்துல வியாதியா இருக்கிறவங்க நேரம் ஆசத்துக்கு போனா டாக்டர் நமக்கு போயிட்டான் ஆனா இவனை கொண்டு போயிட்டாங்க ஆசுத்திரிக்கு அங்க பார்த்தா மருத்துவர் இல்ல மருத்துவர் இல்லாம வியாதிக்கு என்ன முடியும் மருத்துவம் பார்க்க முடியாது அப்ப அவனுக்கு இன்னும் இல்லாம போயிட்டு கிருபம் இல்லாம போயிட்டு ஆனா இன்னொருத்தனுக்கு கிருப இருந்துட்டான் எப்படி இருந்துட்டான் பக்கத்திலே டாக்டர் இருந்தா அப்படி அதான் கிருப அல்ல எழுவையா அப்ப உங்க எல்லாத்துக்கும் கிருப இருக்கு இவர்கள் பேசிய அனைத்து வார்த்தை கிருப பொருந்திய வார்த்தை அதனாலதான் ஆண்டவர் நான் விட்டு கிளம்பும் இன்னைக்கு என்னதுன்னு கேட்டேன் நான் ஏற்கனவே கிருப பொருந்திய வார்த்தையை பேசிட்டேன் அதனால இவங்களுக்கு என்னதான் உண்டு என் கிருபை உனக்கு போதும் என் கிருபை கிருபை உனக்கு போதும் கிருபை எனக்கு இருக்குதா போடா ஆண்டவனே நம்ம பக்கம் நமக்கு என்ன இருக்கு கிருபை இருக்கு நம்மளை ஒண்ணு யாரும் என்ன பண்ண முடியாது செய்ய முடியாது உன் குடும்பத்தை பிள்ளைகளை பேரனை பேத்திய

இதுதான் திரும்ப ஒருவேளை உங்களுக்கு மருந்து வாங்கிறதுக்கு வசதியே இல்லாட்டாலும் அவருடைய கிருபை இருந்து மருந்து சாப்பிடறவனை காட்டல மருந்து சாப்பிடாமே இருந்து உங்க வியாதிய குணமாக்கி கொடுக்கறவர்தான் கிருப புரியுதா மருந்து வாங்க போனாங்க இல்லையா பரவாயில்லை அவ மருந்து வாங்கி சாப்பிட்டாலும் அவனுக்கு வியாதி போகாது ஆனா நீ மருந்தே சாப்பிடாம தான் உனக்கு வியாதி போவாதான் கிருப சரிதானா அதனால தைரியமா போங்க உங்களுக்கு ஆயிரம் கோடிக்கு பதிலாக கத்த வேணும் சொல்றாரு கிருபையை தான் என் கிருப உனக்கு போதும் இந்த கிருபையே நீ நட அதுவே உன்னை ஆசிர்வதி அப்படியே தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி ஜெபிச்சிருவோமா நேரம் பாட்டு फर्म बढ़िया है